சங்கீதம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனத்தை ஒரு வாசிங்க. சங்கீதம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காண்பிப்பேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனையும் கொடுப்பேன். அல்லேலூயா. சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் ஆலோசனைகளை தந்து அவர் நம்மளை கருத்தாய் போதித்து நம்மளை கண்ணின் மணி போல காக்கிற ஆண்டவர். அல்லேலூயா. இந்த வேதவசனம் நமக்கு அதிகமாய் தெரிந்திருக்கிறோம், நம்ம அதிகமாக பார்த்திருப்போம். ஆகிலும் இதனுடைய ரகசியம், இதனுடைய காரியம் என்னன்னு சொன்னா, இதனூடாய் கிடைக்கப்படுகிற ஆசீர்வாதம் என்னன்னு சொன்னா, நீங்க வாசிங்க, ஆண்டவர் தருகிற ஆசீர்வாதத்தை முதல்ல பார்த்துட்டு போயிருவோம். அல்லேலூயா. யாக்கோபு எழுதின புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய ஐந்தாவது வசனத்தை வாசிங்க. இது ஆலோசனையின் ஊடாய் ஆண்டவர் தருகிற ஆசீர்வாதம், வாக்குத்தத்தம் என்ன காரியங்கள் என்னவென்று சொன்னா, யாக்கோபு ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய ஐந்தாவது வசனம். உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஒருவரும் கடிந்து கொள்ளாதவருமாய் இருக்கிற தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும். அல்லேலூயா. இந்த வார்த்தை மூலமாய் ஞானத்தை குறித்தல்ல, கேட்கிற எவனுக்கும் கொடுக்கப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த கிடைக்கு சொல்லப்படுகிற ஆலோசனை மூலமாய் நீங்க நடப்பீர்கள் என்று சொன்னா, தேவனுடைய அன்பை எல்லா செயல்களும் நீங்கள் நினைவு கூறுவீர்கள் என்று சொன்னா, நீங்கள் கேட்கிறத பெற்றுக்கொள்வீங்க.